பீமன் வலையொலியை தான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா காணொலியை முழுசாக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. அதனால இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்காக மூன்று நொடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன வித்தியாசம்? அதிமுகவுக்கும் திமுக என்ன வித்தியாசம்? அதிமுக ஆட்சி காலத்தில் மதுபான கடைகள் திறக்கப்பட்டிருந்த போது திமுக போராடியது, மதுபான கடையை மூடுங்கள். இந்தியாவிலே இளவர்களை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. மதுவான ஒரு தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது, பெண்கள் பாதிப்படைகிறார்கள் என்று சொல்லி மதுபான கடையை மூடக்கோரி போராடியது திமுக. தமிழ்நாடு முழுக்க போராட்டப்படுத்தியது அம்மையார் கனிமொழி. கொரோனா காலத்துல மதுபான கடை திறக்கப்பட்டிருந்த போது வீட்டு வாசல கருப்பு கொடி என்று கருப்பு இருந்து குடும்பத்தோடு போராட்டம் நடத்தியது இதே ஐயா ஸ்டாலின். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நான்காண்டு காலத்துல மதுபான கடையை மூடிருக்காங்களா, அதிகப்படியா தொடர்ந்துருக்காங்களா? வரலாற்றில் இல்லாத அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருட்களின் புழக்கம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு இந்த காலகட்டத்தில் கேள்விப்பட்டோம். கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் குடிச்சு கண் பார்வை போச்சு, கைகால் செயலிழந்துருச்சு, உயிர் போச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணுல கேள்விப்பட்டோம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடக்குது. திமுக ஆட்சி காலத்தில் மட்டும் கள்ளச்சாராயத்துல நூத்தி பேர் நூறு பேர் செத்து போயிட்டாங்க. முதல் ஆண்டு மரக்காணம் செங்கல்பட்டு அந்த பகுதியில கள்ளச்சாராயம் காய்ச்சினேன். கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை குடிச்சதுல இருபத்தோரு பேர் செத்து போயிட்டேன். உடனடியாக ஸ்டாலின் சொன்னாங்க, நாங்க குற்றவாளிகளை இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம், யாரையும் விட மாட்டோம். இது முதல் ஆண்டு. அடுத்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில அறுபத்தொன்பது பேர் செத்து போனாங்க. மறுபடியும் ஐயா ஸ்டாலின், நாங்க குற்றவாளிகளை கூண்டில் ஏற்றுவோம், ஒருத்தர் விட மாட்டோம், இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோம். யாரை ஒடுக்குறீங்க? யாரை ஒடுக்குறீங்க? மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம், அங்க விற்கிற வியாபாரி ரெண்டு பேரு கள்ளச்சாராயம் விற்கிறத தட்டி கேட்ட ரெண்டு இளைஞரை குட்டி கொலை செய்யறான். எங்க போய் தமிழ்நாடு? புதுக்கோட்டை பக்கம் கனிம வள கொள்ளை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஜெகபர் அலி அப்படின்னு ஒரு செயல்பாட்டாளர் தொடர்ச்சியா போராடுறாரு போராடுறாரு, மனு கொடுக்கிறாரு, நீதிமன்றம் போறாரு, மாவட்ட ஆட்சியரிடத்துல புகார் கொடுக்கிறாரு. ஒரு தேதி சொல்லி இந்த தேதியில நான் போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் எந்த தேதியில போராட்டம் பண்ணுவேன்னு ஜபகர் அலி சொன்னாரோ அதே நாள்ல லாரி ஏற்றி கொலை செய்யப்படுறாரு. லாரி ஏற்றி கொண்ட கொலையாளி சொல்றான், அவர் பிழைச்சு வாரம்னு நான் திரும்ப திரும்ப லாரியை விட்டு ஏற்றி கொண்டங்க.
நாட்டில் என்ன பாதுகாப்பு இருக்கு? என்ன பாதுகாப்பு இருக்குது? முன்னாள் காவல்துறை அதிகாரி நான் கொலை செய்யப்படுவேன்னு காணொலி பதிவு, அவரே காணொலி பேசி பதிவு பண்றாரு. அவர் சொன்னது போலவே கொலை செய்யப்படுறாரு. எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு? தமிழ்நாட்டுல கஞ்சா இல்லாத ஒரு ஊர் இருக்கா? ஒரே ஒரு ஊர், கடைக்கோடி கிராமம் வரை கஞ்சா விநியோகம். தலைநகர் சென்னை தொடங்கி கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா விநியோகம் நடக்குது. எப்படி தெரியுது? ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எந்த பிரச்சனையும் நாட்டில் இல்லைங்கிற. நாட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள் வந்து அப்படி சுபிட்சமான வாழ்வு வாழ்றாங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு கஞ்சா, அவில், போதை பொருட்களின் புழக்கம், போதை மாத்திரை, போதை சாக்லேட்டு, கள்ளச்சாராயம், இருபத்தி நாலு மணி நேரம் மது எல்லாம் இருக்குது. ஆனா ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, போதையின் பாதையில போகாதீங்க, போதையின் பாதையில போகக்கூடாது, காட்டுக்குள்ள போகணும். நாடு முழுக்க எல்லா வீதியிலையும் மதுபான கடை திறந்து வச்சுட்டு கள்ளச்சாராயம் ஒரு பக்கம் ஓடுது, கஞ்சாவை போட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் பெரிய தகராறு பண்றாங்க. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, போதையின் பாதையில போகாதீங்க, போதையின் பாதையில போகாத, போதையின் பாதையில போகாதீங்கன்னு யார் சொல்லலாம்? அதிகார வலிமையற்ற எளிய மகன் அவன் போராட்டம் தான், அவன் குரல் கொடுக்கலாம். ஆனால் நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர் போதை இல்லாத நாட்டை படைக்க வேண்டுமே ஒழிய போதையின் பாதையில போகாதுன்னு சொல்றதுக்கு எதுக்கு முதலமைச்சர்? எதுக்கு முதலமைச்சர் போதையின் பாதையில போகாதுன்னா நாற்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு குடிக்கிறேன். நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு. ஒரு டாஸ்மாக் கடையில மதுபானத்தோட வருமானம் குறைந்து போனால் அந்த அதிகாரி உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்படுறேன். என் அன்பு மக்களை சிந்திச்சு பாருங்க. ஒரு சாலையில வந்து சாலையில வந்து கூறு போட்டு வைக்கக்கூடிய வியாபாரி கூறு போட்டு வைக்கிறேன், அவனுக்கு வந்து காசு வருமானம் குறைஞ்சிச்சு அப்படின்னா சாலையில போற வாங்க வாங்க வந்து சரி வாங்கிட்டு போங்க அப்படின்னு அவன் அவன் வியாபாரம் பண்ணலாம். அதே போல வந்து இப்ப கடையில வந்து வாங்க வந்து நல்லா பொருள் இருக்கு அப்படின்னு கூப்பிட்டு வியாபாரம் பண்ணா வருமானம் கூட வாய்ப்பு இருக்கு. டாஸ்மாக் கடையில வியாபாரம் குறைஞ்சா என்ன பண்ணுவான்? வாங்க ஒரு பெக்க போட்டு போங்க, வாங்க ஒரு கட்டியை போட்டு போங்கன்னு கூப்பாடு போட முடியுமா? டாஸ்மாக் கடையில வருமானம் குறைஞ்சு போச்சுன்னு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்றாங்க. ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிக்கூடம், ஒரு அரசு கல்லூரி இருக்குது. அரசு பள்ளிக்கூடத்தை தேர்ச்சி விழுக்காடு குறைஞ்சு போச்சு அப்படி என்னைக்காவது ஒரு ஆசிரியரை பள்ளியில நீக்கம் பண்ணிருக்கானா, சஸ்பெண்ட் பண்ணிருக்கானா?
இந்த மாவட்டம் வந்து சுகாதார குறியீடுல வந்து குறைவா இருக்குது, மாசு அதிகப்படியா குறைஞ்சிருக்கு. அப்ப சுகாதாரத்துறை அதிகாரிகளை இடமாற்றம் பண்றேன் இல்ல சஸ்பெண்ட் பண்றேன் பண்ணிருக்கானா? இந்த பகுதியில வந்து உணவுப் பொருட்கள் வந்து தரமற்றதா இருக்குது, சுகாதாரம் இல்லாம இருக்குது. அதனால இந்த அதிகாரிகளை வந்து நான் சஸ்பெண்ட் பண்றேன் பண்றானா? பண்றது இல்லை. ஆனா டாஸ்மாக்ல வருமானம் குறைஞ்சு போனா சஸ்பெண்ட் நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு குடிக்கிறான் ஒரு ஆண்டுக்கு. தீபாவளி வந்தாலும் சரிதான், பொங்கல் வந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய நடிகர் நடிச்ச படத்தை விட டாஸ்மாக் வருமானம் தான் நாலு கோடி ஐந்து கோடி வருது. ஒரு சமூக குடியார சமூகமாக மாறி போனா, அவன் குடிக்க அடிமையாக மாறி போனா அவன் எப்படி அறிவார்ந்த பிள்ளையா இருப்பான்? எப்படி உடல் ஆரோக்கியமா இருக்கும்? காந்தியடிகள் சொல்றாரு, குடி என்பது பழக்கம் இல்ல, நோய். இங்க தமிழ்நாட்டில் ஒரு கோடி குடி நோயாளிகள், ஒரு கோடி குடும்பம் பாதிக்கப்படுகிறது. திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதி இருக்குது, நாங்க வந்தோம்னா தமிழ்நாடு முழுக்க மதுவால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுப்பதற்கு மீட்பு நிலையங்களை வைப்போம் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க எத்தனை இடங்கள்ல குடியால பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கு மீட்பு நிலையம் அமைச்சிருக்கான்? ஒண்ணும் இல்லை. எல்லாம் பேசுறத ஒரு கர்மாந்தம் கிடையாது. என்ன ஆட்சி நடக்குதுங்க? முதலமைச்சர் வந்து முதலமைச்சர்ல பொம்மைங்கிற, அவருக்கு எதுவுமே தெரியலங்க. நாட்டில் என்ன நடக்குது, என்ன குடும்பம் நடக்குது, எதுவுமே தெரியல அவருக்கு. அவர் எப்ப என்ன சொல்றாரு? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிற. இந்த ஆட்சியை குறை சொல்ல எது கொம்பன் வரணும்? ஒரு நோஞ்சா போதாத? தமிழ்நாடு முழுக்க முழுக்க மக்கள் காரி துப்புறாங்க. நான் திமுக தான் வாக்கு செலுத்துவேன் என்று திமுகவுக்கு வாக்கு செலுத்தியவன் கூட இந்த ஆட்சியை காரி உமிழ்றான். அவ்வளவு மானம் கெட்ட கேடு கெட்ட ஆட்சி.